உங்கள் லிப்ஸ்டிக் அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க, உங்களோட ஐலைனரை அழியாம இவன் பார்த்துக்கிறானோ அவனை லவ் பண்ணுங்க. அந்த டயலாக் சொல்ல அவன் அப்படியே அப்படி அப்ப அவங்களோட நடிப்பு திறமையை பார்ப்போமே.
லெப்ட்
இதெல்லாம் அவங்க நடிப்பு திறமையை பார்க்குற.
லெப்டிக் இருக்கிற பார்த்து லவ் பண்ணுங்க, லெப்டிக் இல்லாம இருக்கிறவங்கள லவ் பண்ணாதீங்க. அந்த டைலாக் தானே
இல்லடா, லிப்ட் லிப்டிக் இருக்குது.
லெப்டிக் வாயில அப்படி அப்புறம் லெப்டிக் அது இன்றைக்கு தான் சரி. இப்போ லிப்டி படி சொல்ற பேரு.
ம் ம் லிப்ட் அப்ப இப்ப என்ன தெரியும் லிப்டிக் என்ன தெரியாதாடா ரெண்டு கடவுள்.
ஓ லெப்டிக் பண்ணா கணக்கரிக்கு லிப்ஸ்டிக் அது வாயில வருது இல்லை.
நீ சொல்ல நான் லிப்ஸ்டிக்
லிப்டிக் லிப்டிக் அடிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க.
உங்க லிப்ஸ்டிக்க அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க.
ஆ உங்கள் டிப் உங்கள் லிப்டிப்பை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க.
ம். இப்ப பார்வையாளர்களுக்கு நீ சொல்ல போறா இப்படி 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 நான் சொன்ன அந்த டயலாக் அதை நீ பார்வையாளர்களுக்கு சொல்ல போறா. ஆக்ட் பண்ண
லிப்டிக் பார்த்து லவ் பண்ணாதீங்க, லிப்டிக் இருக்கிற பார்த்து லவ் பண்ணுங்க.
இது சம்மந்தம் இல்லாம சொல்லுவா.
இது இப்ப புதிய நான் ஓப்பன் பண்ணிக்க.
சரி ஓகேங்க, இப்ப ரொம்ப நேரமா ப்ராக்டிஸ் பண்ணினவரு இப்ப சொல்லுங்க டயலாக்.
ம் லிப்டிக் அடிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க. ஆ லிப்ட் அழி
அப்படியே கீழே வந்து காட்டுங்க, கீழே எழுதி வச்சு சொல்றாரு, கீழே காட்டு, கீழே கீழே எழுதி வச்சு சொல்றாரு.
லிப்டிக் அடிக்கிறவனை பார்த்து லவ் பண்ண வேண்டாம்.
ம்
உங்கள் அதில் அடிக்காம. ஓ
இப்ப இப்படியான டயலாக்குகள்ல சொல்றதே பெரிய கஷ்டம்.
கஷ்டமா தான் இருக்கு.
அது என்ன செய்யறது, போக போக வரும் எல்லாமே, எல்லாம் முயற்சி தானே. என்ன முயற்சியை மட்டும் நம்ம கைவிடக்கூடாது.
ஓ இப்போ எனக்கு நேரத்தில் இப்படி அசமதாகத்துக்கு அசமதானம் மட்டும் அது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இப்போ அசமதானம் அப்படி வந்துச்சு.
அப்படி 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 வந்தது என்ன, அப்படிதான் முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது, நம்ம முயற்சி செய்து கொண்டே இருக்கணும்.
இப்போ கொஞ்ச கொஞ்ச நாள் சொன்னாங்க டிக்டாக்ல வந்து தம்பி பாட்டு எங்கே போகுது வீடியோ எங்கே போகுதுன்னு.
ம் ஆ
இப்போ வந்து வீடியோ கேட்ட மாதிரி போகுது பாட்டு. முயற்சி செஞ்சா
அதான் வீடியோக்கு எங்க மாதிரி போகுது, அதுதான் ப்ளஸ் உண்டு விளங்கிட்டா.
ம்
இப்போ அதனால தான் அந்த வீடியோஸுக்கு நிறைய வியூஸ் போகுது விளங்கிட்டா.
ம்
இப்போ என்னன்னு சொன்னாடா, புதுசா செய்தா தானே. இப்போ ஒரு ஆள் செய்யறது நம்ம செய்து கொண்டிருந்தா அது அவ்வளோ இதாக இருக்காது.
ம்
நம்மளுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமை ஒன்று இருக்குது தானே, ஒரு தனித்துவம் ஒன்று இருக்கும்.
ஓ
திறமையை தாண்டி ஒரு தனித்துவம் ஒன்று இருக்கும்.
ம்
அதை நம்ம வெளிக்காட்டணும். இப்போ உனக்கு இருக்கிற தனித்துவம் வந்து அதான் நீ சொன்னதானே, பாட்டு போகுது நீ வேறையா போறான்றா அப்படி, அதுதான் உண்ட ஒரு ப்ளஸ்ஸா. இப்போ நீ இந்த நிலைமை இருக்கிறதுக்கான காரணம் வந்து இப்படி நிறைய பேர் ஒன்று தெரிய தெரிய வந்ததுக்கான காரணம் வந்து அந்த இதுதான் விளங்கிட்டா.
ம் ஒரு ஒரு ஆள் கொமெண்ட் அடிக்கிறீங்க உங்களோட வந்து என்ன தம்பி, என் வாழ்க்கையில தம்பி துக்கமா இருந்தது.
அப்படிதான். ம்
நீ தம்பி வீடியோ போட்டதால எனக்கு சந்தோஷமா இருக்கு. அந்த கவலையில இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்காங்க.
அந்த இந்த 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 பாயிண்ட் தான் உண்மையிலேயே நூறு சதவீதமான பாயிண்ட். உண்மையிலே என்னட்டையும் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவும் சொல்லியிருக்கிறாங்க.
ம் நான் கொமெண்ட் ஒன்று பார்த்தேன் நான் டிக்டாக்ல கொமெண்ட்.
இந்த தம்பிட வீடியோ பார்த்ததுக்கு பிறகுதான் எனக்கு என்ன அந்த மனசு விட்டு நான் சிரிக்க ஆரம்பிச்சேன்னு சொன்னா விளங்கிட்டா.
ஓ
இப்ப அது ஒரு இதுடா தனி திறமைன்றா உண்மையிலேயே. ஒருவங்களை சிரிக்க வைக்கிறதுன்றது எல்லாருக்கும் அமையாது, சரியா? உனக்கு அமைஞ்சா இருக்கு. இப்ப நான் வந்து கதைச்சா வந்து யாரும் சிரிக்க மாட்டாங்க, ஆனா நீ கதைச்சா வந்து சிரிப்பாங்க, விளங்கிட்டு தானே.
ம் ஓ
அதுதான் இப்ப இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் சிரிச்சிருப்பீங்க, அதான் எங்களுக்கு வேணும் என்ன.
ம் ரசிகர்கள் இன்னும் இன்னும் ம் பார்க்குற பார்வையாளர்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணணும் டிக்டாக்ல.
அதை பார்க்கிற பார்வையாளர்கள் நல்லா சந்தோஷமா இருக்கணுமே எங்களோட வீடியோ பார்த்து. ம் இப்ப மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்டா, விளங்கிட்டா.
ஓ
மல் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், மற்றவங்களை சிரிக்க வைக்கிறதும் ஒரு நல்ல ஒரு விடயம், விளங்கிட்டா.
ம்
அப்ப அதை தொடர்ச்சியாக வந்து நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். பேசுறவங்க வந்து பேசுவாங்க, விளங்கிட்டு தானே.
ஓ கதைக்கிறவங்க கதைப்பாங்க.
விமர்சனம் வந்தா தான் இப்ப சொல் இப்ப விமர்சனம் பண்றாங்க நினைப்பாங்க, விமர்சனம் செய்தா இவர் வந்து டவுனா போயிட்டு வரணும், அப்படி இல்லை. நான் கூட இப்ப ஆரம்பத்துல இருந்து இந்த விமர்சனம் பார்த்து பார்த்து தான் கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு எல்லாத்தையும் மாத்தி என்னுடைய சக்சஸ் பாதையை நோக்கி நான் போய் கொண்டிருந்தேன்.
ம்
அதே போலதான் விமர்சனம்ன்றதும் வேணும், விளங்கிட்டு தானே.
சந்தோஷமா பாருங்க, மனசுல இருக்கிற கவலையெல்லாம் தூக்கி எறிங்க, சந்தோஷமா பாருங்க எங்களோட வீடியோவை.
ம் சரி, ஓகே தானே. தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம்.
வணக்கம். என்னண்ணா நானே நானே வீடியோ போடல காணல இங்கே பக்கம்.
நாலு நாளா போடாததுக்கான காரணம் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சரியில்லாம போயிடுது. நுரையிலே போய்த்து வந்தானே, அதுக்கு பிறகு கொஞ்சம் தடுமலும் உடம்பு கொஞ்சம் எல்லாம் போயிட்டு அதனால போடலை.
ஓ
கவலை தான், வீடியோ போடாதது கவலை தான்.
எனக்கு ஒரு கவலையா தான் இருக்கு,
வீடியோ எடுக்கிறதுன்றது ஒரு பிடிச்ச விஷயம் தானே, நான் போடாதது ஒரு கவலையாக தான் இருக்கு. ம் என்னம்மா நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் சுகமா இருக்கோம்,
நீங்கள் சுகமாக இருக்கிறீங்க. இப்போ நாலு நாளாக இங்கே காணலண்டு கவலைப்பட்டதா?
கவலைப்பட்டு தான் இருந்தோம்.
கவலைப்பட்டதா இருந்த. சரி, என்ன மாதிரி எப்படி போகுது?
பாடுகள் பரியாளங்க போகுது.
போகுது. இப்போ ட்ரெண்டிங்கான ஷர்ட்டுகள் தான் போடுவீங்க என்ன?
ம் இப்போ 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 இப்படி இப்படியான உடுப்பு தான் இப்போ வந்திருக்கு சிட்டி ஜென்ஸ் இந்த கடையில் Batticaloa.
ம் அப்படியான சிட்டி ஜென்ஸில்.
ஓ இப்படி போய் உடுப்புகள் போட்டால் நல்ல உடுப்புகளை போட்டால் தான் பார்க்குற பார்வையாளர்களுக்கு நல்ல.
ஆ ம் ம் அதுதானே.
இப்போ ஒரே உடுப்பு பெரிய ஒரே உடுப்பு போடக்கூடாது திரும்ப.
ஏன் அப்படி?
ஒரே உடுப்பு போட்டோம்டா இப்போ பார்க்குறார்கள் சொல்லுவாங்க உடுப்பு இல்லைன்ட்டு.
ஆ கடவுளே, இப்போ அப்படி இல்லை. இப்போ இந்த உடுப்பு வந்து ஒரு வீடியோலாம் வரும்.
ஓ ஒரு வீடியோலாம் போடணும்,
அப்போ முப்பது நாள் முப்பது வீடியோ எடுத்தா ஒரு ஒரு உடுப்பு அப்படியா?
ஒரு ஒரு உடுப்பு. ஓ
அப்படி காசுக்காராளா நீங்க?
சரி அப்படி என்று இல்லை,
ஆ
ஒரு நாள் உடுப்பு போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் அப்படியெல்லாம் யோசிக்க கூட இருக்கிறத வச்சு நம்ம இப்போ வீடியோ வீடியோவில் நல்ல உடுப்பு போட்டால் தான் பார்ப்பாங்கன்னு இல்லை தானே.
ம் நம்மளோட
நம்மளோட வீடியோவில் என்ன விஷயம் இருக்கு, நல்ல விஷயம் இருக்கா, ஆக்கள் சிரிக்கிற மாதிரி இருக்கா, பயனுள்ள தகவல்கள் இருக்கான்னு பார்ப்பாங்க.
ம்
உடுப்பெல்லாம் பார்க்க மாட்டாங்க, விளங்கிட்டா.
இந்த இருபத்தோராம் தேதி பிறந்த நாள் வருது.
இருபத்தோராம் தேதி பிறந்த நாளா?
ஓ, இருபத்தோராவது பிறந்த நாள்,
பாத்தீங்களா, இருபத்தோராவது பிறந்த நாள், இருபத்தோராம் தேதி இருபத்தோராவது பிறந்த நாள்.
இருபத்தோராவது பிறந்த நாள். அது எப்படி இதாக இருக்கேன்னு கேட்கலாம் பற்றி ஒரு யூடியூப் ரெக்கார்டும்.
எப்படி ஆ கேட்கலாம் மட்டும் தானே வேணுமா? அந்த வீ ம் அந்த வீடியோவும் வரும். சரி, இப்போ இன்றைய தினம் இப்போ என்ன பிளான் என்றால், இப்போ ரெண்டு வீடியோ எடுப்போம்.
ஓ
அது எப்படின்னு சொன்னாலும் புதுசாக இருக்க போகுது அந்த வீடியோ. நம்ம வந்து என்ன அக் பண்ணணும், ஷார்ட் வீடியோ ஷார்ட் வீடியோவில் இப்போ ஒரு நிமிஷத்தில் விஷயத்த சொல்லணும்.
கட் பண்ணணும். ஓ
இப்போ இதுதான் என்று விளங்கிட்டா என்ன சொல்கிறேன், சின்ன சின்ன கண்டென்ட் மாதிரி.
ம்
இப்போ அதை அப்படித்தான் நம்ம சில வீடியோஸும் இனிமேல் எடுக்க போகிறோம்.
ம்
விளங்கிட்டா? இப்போ யூடியூப் வீடியோ ஃபுல் வீடியோவும் எடுப்போம். அப்படியான ஷார்ட் வீடியோ மனிதாபிமான மனிதாபிமானம் அப்படி சம்மந்தப்பட்ட வீடியோவும் அப்படி சில சில வீடியோஸ்ல நீங்கள் வருவீங்க. அப்போ நாங்களும் நிறைய வீடியோஸ் வந்து எடுப்போம். அப்படி அப்படி ஒரு பிளான் ஒன்று இருக்கு. ஓகே, அதான் பிளான் ஒன்று இருக்கு.
ம்
முயற்சி செய்வோம். சரியா, முயற்சி செய்கிறேன் நான். என்னென்னு சொன்னால் அந்த ஷார்ட் வீடியோவில் வந்து ரீச்ன்றது அதிகமாக இருக்குண்டா நம்ம ஃபுல் வீடியோ விட.
ம் கொஞ்சம் இப்போ எனக்கு யூடியூப்பில் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் கூடி இருக்கு தானே, முந்நூற்றி நாற்பத்தி நாலு சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.
ம்
யூடியூப்பில் வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ?
முந்நூற்றி நாற்பத்தி நாலு
ஆ எத்தனை மாதத்தில்?
ஒரு மாதத்தில் முந்நூற்றி நாற்பத்தி நாலு சப்ஸ்கிரைப் வந்திருக்கு.
ஒரு மாதத்தில். ம்
நேரத்தோட தொண்ணூறு சப்ஸ்கிரைப் இருந்தது.
ம்
வீடியோ போட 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 சப்ஸ்கிரைப் கூடிக்கொண்டிருக்கு.
ம்
அந்த யூடியூப் சேனலை வந்து டிக்டாக்ல ஜாயின் பண்ணி வச்சிருக்கேன். மேலே அதை தொட்ட உடனே இதில் போகிற மாதிரி.
ஆமாம், சிலாக்கள் வந்து உங்களை அதிகம் பிடிச்சாக்கள் கட்டாயமாக எல்லா வீடியோயும் பார்ப்பாங்க. யூடியூப் சேனல் வச்சுருந்தா அதையும் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க என்ன எப்படியான வீடியோஸ் வருதுன்று.
ஓ
இப்போ சிலாக்கள் வந்து தட்டி கொண்டு போக போகலான்னு பார்ப்பாங்க.
ம் ஓ
சிலாக்கள் இப்போ உங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இப்போ கட்டாயமாக வீடியோ போட்டிருக்கிறாரா போடலையான்னு உள்ள உங்களோட ப்ரொஃபைலுக்குள்ள போயிட்டு பார்ப்பாரு, பார்ப்பாங்க.
ஓ டிக் ஆனால் டிக்டாக்ல கடும் டிக்டாக்ல வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. டிக்டாக்ல பதினையாயிரத்தி எழுநூறு போனஸ் வந்திருக்கு.
ம் ஆமாம்.
அதே இது யூடியூப்ல வந்தா சரி நமக்கு.
ம் ஓ இப்போ நம்மளுக்கு என்ன சொன்னால் நம்மளுக்கு ரீச்ன்றது முக்கியம்ன்றதால ஷார்ட் வீடியோவும் போடணும். இப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும்.
ஓ
அப்போ அப்படியானதுகளை நம்ம முயற்சி செய்து போடுவோம். இப்போ இன்றைக்கு எப்படின்னு சொன்னால், இன்றைக்கு ரெண்டு யோசிச்சு நாங்கள் ஒன்று சொன்னு நாங்கள் ஏற்கனவே அவருக்கு பிடிக்கல. இன்றைக்கு இவரை வச்சு அடுப்பம் பண்ணி போட்டு நாங்கள் இன்னும் நிறைய பிளான்கள் இருக்கு.
ஓ சரி, அது பிடிக்கல.
இன்றைக்கு இவரை வச்சு அடுப்பம் பண்ணிட்டு வந்தோம் நாங்கள். அப்போ ரெண்டு சொன்னதில் ஒன்று இவருக்கு பிடிக்கல, ஒன்று. இப்போ ஒன்று எப்படின்னு சொன்னால் அதுக்கு முதல்ல ஒரு டயலாக் ஒன்று இருக்குல்வா, அதை நீ சொல்லணும்.
ம்
அன்றைக்கு சொன்னோம் காட்டினோம், ஞாபகம் இருக்கா?
அது அந்த குமாப்பட்டிக்கு வாங்க, கல்லடி விற்குவாங்க. அதை
அது இல்லை, அது இல்லை, அது இல்லை. அது நான் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முதல் நான் செய்து போட்டிருக்கிறேன். உங்கள் லிப்டிக் அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க, உங்களோட ஐலைனரை அழியாம இவன் பார்த்துக்கிறானோ அவனை லவ் பண்ணுங்க. அந்த டயலாக் சொல்ல அவன் முடியும். அப்படி அப்போ அவங்களோட நடிப்பு திறமையை பார்ப்போமே, இதுதான் அவங்க நடிப்பு திறமையை பார்க்குறேன்.
லெப்ட் லிப்டிக் இருக்கிற பார்த்து லவ் பண்ணுங்க, லிப்டிக் இல்லாம இருக்கிறவங்கள லவ் பண்ணாதீங்க. அந்த டைலாக் தானே
இல்லடா, லிப்ட் லிப்டிக் இருக்குது.
லிப்டிக் இதை வாயில இப்படி அப்புறம் லிப்டிக் அது இன்றைக்கு.
தான் சரி. இப்போ லிப்டி படி சொல்ற பேரு.
ம் ம் லிப் அப்ப இப்போ என்ன தெரியும் லிப்டிக்குன்னா தெரியாதாடா ரெண்டு கடவுள்.
ஓ லெப்டி பண்ணா கணக்கரிக்கு
இப்ப இப்படிதான்டா, இப்ப இதான்டா உங்களோட லிப் லிப்டிக்கை அழிக்கிறவனை பத்தி லவ் பண்ணாதீங்க. ஆ லிப்டிக்கா லிப்ஸ்டிக் நீ சொல்ல, நான் லிப்ஸ்டிக்
லிப்ஸ்டிக் அது வாயில வருது இல்லை, லிப்டிக்
அது பரவாயில்ல. என்னடா லிப்டிக்கா?
லிப்டிக்
ஐயோ லிப்ஸ்டிக் என்ன ஒரு பாட்டு ஒன்று இருக்கிறா, என்ன லிப்டி என்ன லிப்ஸ்டிக்கை போட்டு தாக்குற புள்ள என்ன ஒரு பாட்டு ஒன்று இருக்கிறா.
இப்போ ரன்னிங் ஆயிருக்கு அந்த பாட்டு,
ஓ என்ன பாட்டு என்ன இருக்குன்னு? ஓ அப்படி ஒரு பாட்டு சாந்தனு ஒரு பாட்டு ஒன்று இருக்கு.
ரன்னிங்காக வந்துருக்கு அந்த பாட்டு.
சாந்தனும் கீக்கியும் பாடுறது. கீக்கி தான் என்னோட என்ன வைஃபோட பேர் அப்படி. அப்ப இதான்டா லிப்ஸ்டிக்கை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க. உங்க ஐலைனர் ஐலைனர்டா அப்ப அர்த்தம் எப்படி சொன்னா இப்ப அது எப்படி சொல்ற எப்படி விளங்கப்படுத்துறது? அது ஒரு சந்தனத்தோட டயலாக் உண்டு. ஐலைனர் அழியாம பார்த்துக்கொள்றீங்கன்னு சொன்னா அந்த கண்ணுல தண்ணி வராம பார்த்துக்கொள்ளணும் அப்படி விளங்கிட்டான். அந்த முத்தம் முத்தம் கொடுத்து உங்களோட லிப்ஸ்டிக்கை அழிக்கிறவனா பார்த்து லவ் பண்ணாதீங்க, உங்க ஐலைனரை அழியாதவனா பார்த்து லவ் பண்ணுங்கன்றதான் அது மீனிங்.
ம்
அதை திருப்பி சொல்ல ஒரு ஒரு ஆக்டா ஆக்ட் பண்ணு, ஒரு ஒரு நடிப்பு திறமையை பார்ப்போம்.
அது கொஞ்சம் பார கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. லிப்டிக் பாரவங்க பார்த்து லவ் பண்ணுங்க, லிப்டிக் பரவங்க எல்லாம் பார்த்து லவ் பண்ணாதீங்க.
விளங்குதானா என்ன சொல்ற?
எனக்கு விளங்குது இதை சொல்றேன்.
இப்ப உங் இப்ப ஒண்ணு சொன்னா உங்க லிப்ஸ்டிக்கை அழிக்கிறவனா பார்த்து லவ் பண்ணாதீங்க.
ஆ உங்கள் டிப் உங்கள் லிப்டிப்பை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க.
உங்க ஐலைனரை அழியாதவனா பார்த்து லவ் அழி
உங்களை அழிய அழியாதவனை பார்த்து லவ் பண்ணுங்க.
ஐலைனரை அழி என்ன அழிய அழியாம விடுறவனை பார்த்து லவ் பண்ணுங்க என்ன அதானே டயலாக்.
ம் அதான் இப்போ டைலாக்.
அதான் அப்ப அர்த்தம் வந்து ம் ஐலைனரை அழியாதவனா அழிய என்ன என்னடா ஐ ஐலைனரை அழியாம அழிக்க அழியாம வைக்கிறவனை பார்த்து லவ் பண்ணுங்கன்றதானே.
நாளைக்கு ஆட்டாலும் வரும்.
இப்போ எப்படி தானே உங்க லிப்ஸ்டிக்கை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க, உங்க ஐலைனரை அழியாம பார்த்து கொள்றானே அவனை தான் லவ் பண்ணுங்கன்ற மாதிரி அப்படி சொல்லு.
ம் ம்
அப்படி டைலாக் சொல்லு.
ம்
இப்போ நடிப்பு திறமை இப்போ நம்ம இப்போ இவன் ஃபியூச்சரில் இப்படி இப்படி ஷார்ட் வீடியோ இப்போ நம்மளுக்கு டைம் கிடைக்கிற நேரமெல்லாம் அப்படி இப்படி எடுத்து போட போகிறோம்.
அதை கொஞ்சம் ரீச் ஆகி
அப்போ உங்களோட நடிப்பு திறமையை பார்க்குறேன்னு சொல்லப்போனால் இப்போ நானும் இப்போ என்ன ட்ராமா படம் மட்டும் தானே ஏ ஏஎல் படிச்சதா?
பார்வையாளர்கள். நான் இப்போ ராமா பாடம் தானே எடுத்தேன் நான். ஏய் ரா ராமாவுலே ஏஎல் படிக்கலைன்னா ஓஎல் மட்டும் தான் படித்தேன், ஓஎலோட விட்டுட்டேன்.
ஆ ஓஎல் மட்டும்.
ஓ ஏ ராமாவுலே எனக்கு ரிசல்ட்ஸ்.
ஆ நானும் ட்ராமா தான் எடுத்தேன். ஆனால் ஆக்டிங்கன்றது இப்படி தானடா. இப்போ நம்ம திடீரென்ற மாதிரி ஆக்ட் பண்ணல, அந்த ப்ராக்டிஸ்ல இருக்கணும் தெரியா. இப்போ தினம் தினம் ஆக்ட் பண்ணுறதுக்கும் நம்ம இருந்து போட்டு ஆக்ட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் பண்ணுறது இருக்கு தானே.
ம்
இப்போ சொல்ல நீ ஆக்ட் பண்ணு. இப்போ பார்வையாளர்களுக்கு நீ சொல்ல போறா இப்படி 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 நான் சொன்ன அந்த டயலாக் அதை நீ பார்வையாளர்களுக்கு சொல்ல போறா. ஆக்ட் பண்ணு.
லிப்டிக் பார்த்து நம்மளை லவ் பண்ணாதீங்க, லிப்டிக் இருக்கிறே பார்த்து லவ் பண்ணுங்க.
இது நான் சம்மந்தம் இல்லாம சொல்றேன்.
இது இப்ப புதிய நான் ஓப்பன் பண்ணிக்க.
இங்கே ப்ரோ லிப்ஸ்டிக் அழிக்காத அழிக்காதவனா?
இப்ப என்ன
லிப்டிக்கை அழிக்காதவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க,
ஐயோ அது ஓகேடா.
அழிக்கிறவனை பார்த்தா இப்ப என்ன சொன்னா இதுல அர்த்தம் விளங்கிதான் உனக்கு.
லிப்டிக் அழிக்கிறவனை பார்த்து லவ். எனக்கு அர்த்தம் விளங்கல.
இப்ப என்ன சொன்னா இப்ப சிலாக்கள் வந்து பொய்யை லவ் பண்ணுவாங்க தானே, அவங்களோட தேவைக்காக லவ் பண்ணுவாங்க என்ன.
ம்
இப்ப அதுதான் இப்ப உங்க லிப்ஸ்டிக்கை லிப்ஸ்டிக்கை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்கன்னு சொன்னா இப்ப புத்தம் இப்ப என்னன்னு சொன்னா விளங்கிட்டு தானே. இப்ப அதுதான் அவருக்கு தேவை. இப்ப அவங்கள லவ் பண்ணாதீங்க. உங்களோட ஐ ஐலை என்னடா எனக்கும் வாயில வருது இல்லை, ஐலைனரை அழியாதவனா அழிக்க விடுற என்னடா அது எனக்கும் குழம்புறான்
அது வராது,
இல்லாடி சுருக்கமா அப்படி சொல்லு சரியா?
அப்படி
லிப்ஸ்டிக்கை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாம கண்ணால தண்ணி வராம கடைசி வரைக்கும் காப்பாத்துறவனை பார்த்து லவ் பண்ணுங்க.
இப்படித்தானே இப்படிதான் இதுதான் சிம்பிள் விஷயம். சரி எனக்கும் திருப்பி திருப்பி சொல்ல எனக்கு குழம்பு இல்லை.
அது எனக்கு வர எனக்கு வர்றது இல்லை.
இப்ப சிம்பிளா சொல்லு.
அவனுக்கு அப்படி ஒரு அதே மாதிரி சொல்லி கொடுங்க நீங்க.
இல்ல உங்க உங்க லிப்ஸ்டிக்கை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க, உங்க லிப்ஸ்டிக்கை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்கன்னு சொல்லு.
சரி, எனக்கு வர வர உங்க லிப்டிக்கை பார்த்து அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாங்க.
இது என்னடா அது சின்ன பிள்ளைக்கு கூட இப்ப நான் சொல்ற திருப்பி சொல்ல
அது வந்து ஷார்ட் வீடியோ, ஃபுல் வீடியோ ஆகும்.
அதுதான்டா. இப்ப என்ன சொன்னா உங்க லிப்ஸ்டிக்கை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க இல்லைங்கடா. உங்க ஐலைனரை அழியாம யாரு பார்த்து கொள்றானோ அவனை லவ் பண்ணுங்கன்னு சொன்னான்.
மேலாண்டு வரும்
பாரு வாகனங்கள் வந்து கொண்டிருக்கு, இதை சொல்லிவிட நான் அதுக்கு பிறகு நான் கண்டினியூ பண்றேன்.
வந்து கொண்டிருக்கு வாகனங்கள்.
விளங்கிட்டு தானே. இப்ப இந்த ஐலைனர் அழியாம யாரு பார்த்து கொள்றான் என்று சொல்றதுக்கான அர்த்தம் வந்து உங்களை கண் கலங்காம உங்களை பாசமா நீங்க அழுகாம பார்த்து கொள்றாங்க அவனைத்தான்.
லிப்ஸ்டிக்கை ஓகே, நீ கண் கலங்காமன்னு சொல்லு, உனக்கு வார மாதிரி சொல்லணும்
உம் கண் கலங்காம பார்த்து கொள்றான்னா அவனை லவ் பண்ணுங்கன்னு சொல்லு.
சொல்லு.
கண்களாம
இல்ல முதல்ல இந்த ரெண்டு டைலாக் தானடா. பாருங்க மக்களே பாருங்க, ரெண்டு சிம்பிள் டைலாக்.
சொல்ற மாதிரி சொல்லு சரியா?
ஆ
டயலாக் மாற கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
அப்ப திருப்பி சொல்ல.
லிப்ஸ்டிக் அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாம சொல்லு.
லிப்டிக் அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாம
கண் கண் கலங்காம கடைசி வரைக்கும் பார்த்து கொள்றவன,
கண் கண் கணாம் கண் கலங்காம கண் கண் கலாம்
ம்
கடைசி வரைக்கும் பா நல்லா பார்த்து கொள்றவன லவ் பண்ணு.
கடைசி கடைசி வரை பார்த்து கொண்டிருக்கிறவன் லவ் பண்ணு.
ஆ அப்படி சொல்லு சரியா?
ம் சரி திருப்பி சொல்லு. டேக்.
லிப்டிக் அடிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க,
லிப்ஸ்டிக் அடிக்கிறவன் இல்லடா.
இல்லடா லிப்ஸ்டிக்கை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணானே.
லிப்டிக் அடிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணுங்க.
பாத்துங்க உங்களுக்கு அந்த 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 விளக்கம் விளங்கல என்ன இப்ப என்னத்துக்காக இந்த டயலாக் சொல்றேன்
இன்றைய பாய் சிந்தனை போய் கொண்டு இருக்காங்க பக்கம் பைக்கில் சிந்தனை போய் கொண்டு
பைக்ல சேர்ந்த இது கடைசியா சொல்லிடு. அப்ப நோண்டியா கூடாது விளங்கிட்டா கடைசியா சொல்லிவிடு, சரியா சொல்லிவிடு. என்னடா ரினியூசன் டயலாக் சொல்றாங்க, நிறைய டிரெக்டர் மாதிரி பார்த்து கொண்டு இருந்தாலே இப்படி உங்களை ஒரு டிராமா எடுப்பாங்க என்ன. அப்ப குயிக்கா சொல்லு.
நான் சொல்ற மாதிரி சொல்லு. லிப்ஸ்டிக் அடிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாம கடைசி வரைக்கும் கண் கலங்காம பார்த்து கொள்றோம், பார்த்து லவ் பண்ணுங்க.
ம்
லிப்டிக் அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாம,
அழிக்கிறவனா பார்த்து லவ் பண்ணாம உங்க கண்ணை கலங்காம யாரு பார்த்துக்கொள்றாங்க அவனை பார்த்து லவ் பண்ணுங்கன்னு. உண்ட இதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொஞ்சம் மாற்றி சொல்றோம், சரியா? அப்ப சொல்லு.
லிப்டிப்பை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாம,
ம் உங்க கண் கலங்காம யாரு பார்த்துக்கொள்றானா அவனை லவ் பண்ணுங்க.
கண் கலாம
ம்
லிப்டிப் அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாம கண் கலங்காம இருக்கிறத பார்த்து லவ் பண்ணுங்க. கண் கலாம
என்ன செய்யற கொஞ்சம் வருது இல்லை தானே? அப்போ டயலாக் நாங்கள் சொன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே எடுத்து கொண்டிருக்கணுமா?
அது ஒரு நாள்ல ஃபுல்லா போய் கொண்டு இருக்கு.
பண்ணி கேமரா ஆஃப் பண்ணி போட்டு
சரி, ஓகேங்க. இப்போ ரொம்ப நேரமாக ப்ராக்டிஸ் பண்ணினவர், இப்போ சொல்லுங்க டைலாக்.
ம் லிப்டிக் அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க. ஆ லிப்டி அழி
அப்படி கீழே வந்து காட்டுங்க, கீழே எழுதி வச்சு சொல்றாரு, கீழே காட்டு, கீழே கீழே எழுதி வச்சு சொல்றாரு.
லிப்டிக் அடிக்கிறவனை பார்த்து லவ் பண்ண வேண்டாம்.
ம்
உங்கள் அதில் அடிக்காம பாருங்க, லிப்டிக் அடிக்கிறவனை பார்த்து லவ் பண்ண வேண்டாம், சரியா?
ம்
அதுல ஒன்னரை பார்த்து லவ் பண்ணுங்க.
ம்
இதான் லிப்டிக் இந்த இருக்கு, இதான் லிப்டிக்.
டைலாக் எல்லாம் மாறி மாறி குழம்பி குழம்பி சொல்றேன். அப்படி இல்லடா, இப்ப கடைசி ஒரு முறை சொல்றேன், சரியா? சிம்பிள். உங்க லிப்ஸ்டிக்கை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க. சொல்லு
ஆ உங்கள் லிப்டிப்பை உங்கள் லிப்டிப்பை அடிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க.
பாருங்க மக்களே, உங்க ஐலைனரை அழியாம இவன் பார்த்து கொள்றான்னு அவனை லவ் பண்ணுங்க. ம் சொல்லு சொல்லு.
உங்க லிப்டிப்பை
அப்படியான தடங்களும் வரும், அதை என்ன செய்யற நீ சொல்லு.
உங்க லிப்டிப்பை அழிக்காம பாக்குறவனை லவ் பண்ணாதீங்க. உங்க லிப்டிப்பை அடிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணுங்க.
என்ன லிப்ஸ்டிக்டா? அஞ்சு ஐலைனர் லிப்ஸ்டிக் ரெண்டு தான்டா.
தமிழ்ல ஒரு சொல்கிறோம்னு சொல்லிட்டு உதட்டிச்சாயம் வழியாக அழிக்கிறவனை
ஆ
ஆனா உங்க லிப்டிக்கை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாம,
பார்த்து லவ் பண்ணாம கண்ணால கண்ணால தண்ணி வர பார்த்து பார்த்து கொள்றவனை பார்த்து லவ் பண்ணுங்க. நீங்க
ம் சரி, தமிழால ஒரு தடவை, சரி இங்கிலீஷ் தான் கஷ்டமா இருக்கு. அப்ப தமிழ்ல ஒரு தடவை சொல்லு. இப்ப உங்க உதட்டு சாயத்தை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க சொல்லு.
ஆ உங்கள் உதட்டு சாயத்தை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க.
உங்க கண் கண்ணை கலங்காம பார்த்து கொள்றானா அவனை லவ் பண்ணுங்க.
ஆ உங்க உதட் உங்க உங்களுடைய உதட்டை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாம,
என்னடா அவ உதட்டு அழிக்கிறவனால உதட்டு சாயத்தடா, உதட்டு சாயத்தை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க.
ஆ உங்க உதட்டு சாயத்தை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க. ஆ
கண் கலங்காம
கண் கலாம கண் கலங்காம வைக்கிறவனை பார்த்து லவ் பண்ணுங்க.
அப்ப சொல்ல ஃப்ளோவா சொல்லு.
உங்கள் உதட் உங்கள் உதட்டு சாயத்தை கண் கலங்குறவன்
சொல்லு சொல்லு, பரவாயில்ல.
ம் சொல்லு.
உங்கள் உதட்டு கண் கலங்குறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க.
ஒரு சாயம்.
உதட்டு உங்கள் உதட்டு சாயத்தை பார்த்து லவ் பண்ற பண்ணாதீங்க. வருது இல்லை, தமிழாலையும் வருது இல்லை.
உங்க உதட்டு, டேய் சிம்பிள்ரா, உங்க உதட்டு சாயத்தை அழிக்கிறவனை பார்த்து லவ் பண்ணாதீங்க, சரியா?
உங்கள் உதட்டு சாயத்தை
எழுதுடா, எழுதிட்டே இல்லை.
எழுதுனா வருது இல்லை.
எழுது சொல்லு.
உங்கள் உதட்டு சாயத்தை பார்த்துக்கிறவன் லவ் பண்ணாதீங்க. உங்கள் கண் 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 கல கலங்காம பார்த்துக்கொள்றவன் லவ் பண்ணுங்க.
சரி, ஓகே ஓகே ஓகே, சரியா?
ம்
ஓகே, அடுத்தது சரிதானே?
ஓ
இப்போ இப்படியான டயலாக்குகளில் சொல்றதே பெரிய கஷ்டம்.
கஷ்டமாக தான் இருக்கு.
அது என்ன செய்யறது, போக போக வரும் எல்லாமே, எல்லா முயற்சி தானே. என்ன முயற்சியை மட்டும் நம்ம கைவிடக்கூடாது.
ஓ இப்போ எனக்கு நேரத்தில் இப்படி அசமதாகத்துக்கு அசமதானம் மட்டும் அது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இப்போ அசமதானம் அப்படி வந்துச்சு.
அப்படி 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 வந்தது என்ன, அப்படிதான் முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது, நம்ம முயற்சி செய்து கொண்டே இருக்கணும்.
இப்போ கொஞ்ச கொஞ்ச நாள் சொன்னாங்க டிக்டாக்ல வந்து தம்பி பாட்டு எங்கே போகுது, வீடியோ எங்கே போகுதுண்டு.
ம் ஆ
இப்போ வந்து வீடியோ கேட்ட மாதிரி போகுது பாட்டு. முயற்சி செஞ்சா
அதான் வீடியோக்கு எங்கே மாதிரி போகுது, அதுதான் ப்ளஸ் உண்டு, விளங்கிட்டா? இப்போ அதனால தான் அந்த வீடியோஸுக்கு நிறைய வியூஸ் போகுது, விளங்கிட்டா?
ம் ம்
இப்போ என்னன்னு சொன்னாடா, புதுசாக செய்தால் தானே. இப்போ ஒரு ஆள் செய்யறது நம்ம செய்து கொண்டிருந்தா அது அவ்வளோ இதாக இருக்காது.
ம்
நம்மளுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமை ஒன்று இருக்குது தானே, ஒரு தனித்துவம் ஒன்று இருக்கும்.
ஓ
திறமையை தாண்டி ஒரு தனித்துவம் ஒன்று இருக்கும்.
ம்
அதை நம்ம வெளிக்காட்டணும். இப்போ உனக்கு இருக்கிற தனித்துவம் வந்து அதான் நீ சொன்னதானே, பாட்டு போகுது, நீ வேறையா போறான்ற அப்படி, அதுதான் உண்ட ஒரு ப்ளஸ்ஸா. இப்போ நீ இந்த நிலைமை இருக்கிறதுக்கான காரணம் வந்து இப்படி நிறைய பேர் ஒன்று தெரிய தெரிய வந்ததுக்கான காரணம் வந்து அந்த இதுதான், விளங்கிட்டா?
ம் ஒரு ஒரு ஆள் கொமெண்ட் அடிக்கிறீங்க உங்களோட வந்து என்ன தம்பி என் வாழ்க்கையில தம்பி துக்கமா இருந்தது, நீ தம்பி வீடியோ போட்டதால எனக்கு சந்தோஷமா இருக்கி.
அப்படிதான். ம்
அந்த கவலையில இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்காங்க.
அந்த இந்த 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 பாயிண்ட் தான் உண்மையிலேயே நூறு சதவீதமான பாயிண்ட். உண்மையிலே என்னட்டையும் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவும் சொல்லியிருக்கிறாங்க.
ம் நான் கொமெண்ட் ஒன்று பார்த்தேன் நான் டிக்டாக்ல கொமெண்ட்.
இந்த தம்பிட வீடியோ பார்த்ததுக்கு பிறகுதான் எனக்கு என்ன அந்த மனசு விட்டு நான் சிரிக்க ஆரம்பிச்சேன்னு சொன்னா, விளங்கிட்டா?
ஓ
இப்ப அது ஒரு இதுடா தனி திறமைன்றா உண்மையிலேயே. ஒருவங்களை சிரிக்க வைக்கிறதுன்றது எல்லாருக்கும் அமையாது, சரியா? உனக்கு அமைஞ்சா இருக்கு. இப்ப நான் வந்து கதைச்சா வந்து யாரும் சிரிக்க மாட்டாங்க, ஆனா நீ கதைச்சா வந்து சிரிப்பாங்க, விளங்கிட்டு தானே?
ம் ஓ
அதுதான் இப்ப இப்படி சொன்னதானே. இப்ப நிறைய கொமெண்ட்டுகள் இப்படி நீ இப்ப தொடர்ச்சியா வீடியோ போட போட
கொமெண்ட் இப்போ இப்போ வந்து முந்தி வந்து தூஷன் தால கொமெண்ட் அடிச்சாங்க.
ம்
இப்போ வந்து அந்த கொமெண்ட்டில் வந்து தூஷன் தால ஒரு கொமெண்ட்டும் இல்லை. டிக்டாக்ல பார்த்தேன் நான், கொமெண்டில் நல்லா தான் இருந்தது, கொமெண்டில் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
இப்போ கொமெண்டில் கொஞ்சம் நல்லா வருது.
அதான் இப்ப இந்த பாயிண்ட் தான். இப்ப சொல்ல போனால் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்டா, விளங்கிட்டா?
ஓ
மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், மற்றவங்களை சிரிக்க வைக்கிறதும் ஒரு நல்ல ஒரு விடயம், விளங்கிட்டா?
ம்
அப்ப அதை தொடர்ச்சியாக வந்து நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். பேசுறவங்க வந்து பேசுவாங்க, விளங்கிட்டா தானே?
ஓ கதைக்கிறவங்க கதைப்பாங்க.
விமர்சனம் வந்தா தான் இப்ப சொல் இப்ப விமர்சனம் பண்றாங்க நினைப்பாங்க, விமர்சனம் செய்தா இவர் வந்து டவுனா போயிட்டு வரணும், அப்படி இல்லை. நான் கூட இப்ப ஆரம்பத்துல இருந்து இந்த விமர்சனம் பார்த்து பார்த்து தான் கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு எல்லாத்தையும் மாத்தி என்னுடைய சக்சஸ் பாதையை நோக்கி நான் போய் கொண்டிருந்தேன்.
ம்
அதே போல தான் விமர்சனம்ன்றதும் வேணும், விளங்கிட்டு தானே. இப்போ விமர்சனம் பண்றவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் விளங்கிட்டா.
ம்
ஆனா அவங்களுக்கு தெரியாது நம்மளுக்கு சப்போர்ட் பண்றோம்ன்று.
ஓ
நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்றா நான் விமர்சனம் பண்றதும் ஒரு ஒரு வகையான ஒரு ஆதரவு தான்.
ம்
நம்மளுக்கு தோணும் இப்படியெல்லாம் விமர்சனம் பண்றாங்களே, அவங்க முன்னுக்கும் நம்ம வேற லெவலாகி காட்டணும்ன்று நம்மளுக்கு தோணும், விளங்கிட்டு தானே.
ம்
அப்ப அதுதான் இப்போ சரிதானே. இப்போ இப்படிதான் மோட்டிவேஷன் ஆகும் அடிக்கடி சொல்ல நேரிடும். இப்போ சொல்லியாச்சு. இப்போ ஏன்டா அன்னைக்கு ஃபுல்லாக அங்கே மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிறாங்க?
இந்த கடற்கரையில் வந்து இப்போ இப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் மீன் பாடுற கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. ஏன் தெரியுமா? கொஞ்சம் கடல் கொஞ்சம் உரந்தானே இப்போ காற்றுகள் கொஞ்சம் சுனாமி என்று சொல்கிறாங்க.
ம் ம் ஏ சுனாமியா?
இப்படி ஓ உண்மையாக தான் காற்று தானே, காற்று அந்த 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 காலமுக்கம் இருக்கு, தாளமுக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க தானே.
உண்மையா தானா? ம் காத் ஆ தா ஆ
அதால் கொஞ்சம் கடல் கொஞ்சம் உரம். இப்போ கொஞ்சம் கடலில் வந்து குளிக்க, இப்போ யாரும் குளிக்கணும் குளிக்கணான்னு ரொம்ப பேரும் குளிக்காங்க கடலில். பாருங்க, எம்சிஆல கூட போட் போட்டிருக்காங்க இப்படி குளிக்கக்கூடாது.
ம் குளிக்க கூடாது அந்த இப்ப
இந்த கடல் வந்து சரியான உரம். ஆனால் அந்த ஓ சின்ன சின்ன பிள்ளையில வந்து பீச்சில் வந்து குளிக்குதுகள் பாருங்க, பாருங்க இந்த பீச்சில் குளிக்கக்கூடாது.
இப்ப ஆ அப்ப இப்ப குளிச்சா வந்து நம்ம போய் சொல்லலாம் குளிக்காதீங்கன்ற தடை.
ஓ இப்போ வந்து கடல் கொஞ்சம் உரம், கொஞ்சம் காற்று தானே.
இப்ப இப்ப குளிக்கிறது தடை.
இப்போ நேற்று நேற்று ஒரு சவுக்குமாரம் மட்டும் புரிஞ்சு அந்த அதில்.
ஆ ஆ அப்படி
ஓ சவுக்குமாரம் மட்டும் புரிஞ்சது, சரியான காற்று தானே.
சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோ இப்போ முடிப்போம் சரியா? இப்போ நாங்கள் இப்போ ஷார்ட் வீடியோ வந்து எடுக்க போகிறோம்.
ம்
இப்போ எடுத்து நாங்களும் போடுவோம். இப்போ அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்க. இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் சிரிச்சிருப்பீங்க, அதான் எங்களுக்கு வேணும் என்ன.
ம் ரசிகர்கள் இன்னும் இன்னும் ம் பார்க்குற பார்வையாளர்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணணும் டிக்டாக்ல.
அதை பார்க்குற பார்வையாளர்கள் நல்லா சந்தோஷமா இருக்கணும் எங்களோட வீடியோ பார்த்து. ம் இப்போ சில பேர் நம்மளோட வீடியோவை டிவியில எல்லாம் பார்ப்பாங்களா? வழங்கிட்டா டிவியில் பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்ல போற சொல்லு?
ம் ஓ சந்தோஷமா பாருங்க, மனசுல இருக்கிற கவலையெல்லாம் தூக்கி எறிங்க, சந்தோஷமா பாருங்க எங்களோட வீடியோவை.
ம் சரி, ஓகே தானே.
அதான் முக்கியம், கட்டாயமாக தான் முக்கியம். உங்களை அது உங்களுக்கு தான் தெரியும் ஆயிரம் கவலைகள் இருக்கும், ஆனால் எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கு. உங்களோட கவலையில தூக்கி எறிஞ்சி போட்டு சந்தோஷமா வாழுங்க.
ம் ம் சரி, ஓகே ஓகே ஓகேங்க. இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.
அதே டைமில் எந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரினுஷன் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ஐடிக்கும் டிக்டாக் ஐடி ரினு ரினு இருபத்தொன்று இருபத்தொன்று அந்த ஐடிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு வேண்டும். ஆனால் சப்போர்ட் பண்ணி பண்ணியிருக்கீங்க, நான் பார்த்தேன். நான் யூஎஸ்எல் கூடியிருக்கு, இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. பதினையாயிரத்தி எழுநூறு போலஸ் வந்திருக்கு, இன்னும் கூட ஒரு லட்சம் போலஸ் ஆகணும். ஒரு லட்சம் போலஸ் ஆகினா தான் அந்த வீடியோ வந்து ரீச் ஆகும் ஃபுல்லாக எல்லாத்துக்கும்.
ம் சரி, ஓகேங்க. இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.
ரினு.